வச்சுருக்கிறோம், நெல்லி வச்சுருக்கிறோம், எலுமிச்சை வச்சுருக்கிறோம், அப்படி பழங்கள் வச்சுருக்கிறோம்.
லேசில் இந்த மாதிரி நெருக்கு வெளியே வச்சிடலாம். வெளியே வச்சுட்டு தவிர அப்படியே அடிச்சு உள்ளேருந்து போட்டுரு.
செடிங்கன்னு பார்க்கும்போது மா, இஞ்சி, பூச்செடிங்க, ரோஸு, மூக்குத்தி பூ அது மாதிரி வச்சுருக்குறோம்.
இந்த மாதிரி சொல்ல தான் வேறு வேறு அந்த பக்கம் அந்த இந்த பக்கம் தான் வந்து பைப்பில் வந்துருக்குது பேக்
டெய்லி வருமானம் மாதிரி, டெய்லி வருமானம், மாத வருமானம், வார வருமானம், அது மாதிரி பிரிச்சுக்கிறோம். நாலு மாதத்துக்கு ஒரு வருமானம், வருஷத்துக்கு ஒரு வருமானம், அது மாதிரி பிரித்து பயிர் வச்சுக்கிறோம்.
அப்படி இல்லை, இப்போ நீ வெளி பக்கம் போட்டேன்னா இந்த பிவிசி வாட்டர்
நிறைய மூலிகை வச்சுருக்குறோம். சித்தரட்டை, பேரரட்டை, அது மாதிரியான மூலிகைங்க நிறைய வச்சுருக்குறோம்.
பெருசில் சொல்கிறேன்.
இவங்க சொன்ன மாதிரி திப்பிலி, அது மாதிரி ஐட்டங்கள்லாம் நிறைய வச்சுருக்குறோம். நிறைய கீழாநெல்லி, அப்புறம் இந்த அம்மா பச்சரிசி, அது மாதிரி மூலிகைங்கள்லாம் நிறைய இருக்குது.
நம்ம மேலே வெளியே தான் போட போகிறாங்க.
வீட்டு யூஸ்க்கு அதெல்லாம் யூஸ் பண்ணிக்குவோம், போய்க்குவோம். கீரைங்க கீரைங்க பெரும்பாலும் நாங்கள் வெளியே வாங்குறதில்ல, எங்கள் தோட்டத்துங்களில் விளையிற கீரைங்களே தான். அதுக்கப்புறம் ஃபேன்சி ஐட்டம் மாதிரி கோழிங்க, வாத்துங்க, அது மாதிரி அதை அழகாக பார்த்துக்குவோம், இது பண்ணிக்குவோம், அப்படி வச்சுன்னுக்குறோம். அது அது மாதிரிலாம் தனித்தனியாக ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு வருமானம். ஒன்று ஒரு நாளைக்கு இது வரும், ஒரு நாளைக்கு அது வரும், ஒரு நாளைக்கு இன்னொன்று வரும். அது மாதிரி பிரித்து வருமானத்தை எடுத்துக்கிறோம். நல்லா தான் இருக்கிறோம். எங்கள் குடும்பத்தில் நல்லா தான் வாழ்ந்துங்கிறோம். மூணு ஏக்கரா வச்சுருக்குறோம்.
இந்த அறுபத்தொம்பது அடிங்க, ரெண்டு அடி
ரெண்டு பசங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். பையனை படிக்க வச்சோம், பையனை கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
அறுபத்தொம்பது.
வீடு ரெண்டு வீடு கட்டிக்கிறோம். எல்லாமே அதிலே தான் பண்ணிக்கிறோம். வேறு வருமானம் இல்லை. எங்கள் வீட்டுக்காரரும் அப்படி தான் அதிலே தான் உழைக்கிறாரு. இப்போ எங்கள் பையனை வந்து வேறு கம்பெனியில் வேலை செஞ்சிருந்தான். இப்போ வேணான்னு அதை ரிசைன் பண்ணிட்டு இங்கே வந்துட்டாங்களா கூட. அவனும் இதிலே தான் பாடுபடுறான். நல்லாவே சந்தோஷமாகவே இருக்கிறோம், எதுவும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான். அப்படி வாழ்ந்துன்னு போயினே இருக்க வேண்டியது. அதிகமாக ஆசைப்படும் போது தான் அதிகமான தேவைகள் தேவைப்படும் இல்லையா? அதிகமான தேவைகள் தேவைப்படும் போது ஓடி தானே ஆகணும். அதான் விஷயம். அப்படி சிக்கனமாக வாழ கற்றுக்குங்க, சிக்கனமாக இருக்க கற்றுங்க, நம்மளே சுதந்திரமாக வாழ கற்றுக்குங்க. யாருக்கும் அடிமையாக வாழாமல் சுதந்திரமாக வாழுங்க. அவ்வளோதான் பெண்களுக்கு தேவை. வேறு என்ன வேணும்? இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன் நான்.